பூரண மதுவிலக்கை அமல்படுத்த கோரி தமிழர் தேசம் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் விச சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்கியதைப் போன்று மீனவர்கள் மரணம் பட்டாசு விபத்தில் உயிரிழப்பவர்களுக்கும் அதிக இழப்பீடு வழங்க தமிழக அரசு முன்வர வேண்டும் என தமிழர் தேசம் கட்சியினர் கோவையில் கோரிக்கை விடுத்துள்ளனர் பெருகி வரும் கள்ளச்சாராய விற்பனையும் அதனைத் தொடர்ந்து வரும் உயிரிழப்புகளையும் தடுத்து நிறுத்த கோரியும் தேர்தல் வாக்குறுதிப்படி பூரண மதுவிலக்கை அமல்படுத்த கோரியும் கோவை வடக்கு மாவட்ட தமிழர் தேசம் கட்சி சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது கட்சியின் நிறுவன தலைவர் கே கே செல்வகுமார் அறிவுறுத்தலின் பேரில் கோவை தெற்கு தாலுகா அலுவலகம் முன்பாக நடைபெற்ற இதில் மாவட்ட தலைவர் முருகேசன் தலைமை தாங்கினார் இதில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கள்ளச்சாராய மரணங்களை தடுக்க தவறிய தமிழக அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர் இதில் பேசிய தகவல் தொழில்நுட்ப பிரிவின் மாநில துணை செயலாளர் கருப்புசாமி கள்ளச்சாராயம் பருகி இறந்தவர்களுக்கு தமிழக அரசு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கியுள்ளதை வரவேற்பதாக கூறிய அவர் ஆனால் இதே போன்று மீனவர்கள் மரணம் பட்டாசு விபத்தில் உயிரிழப்பவர்களுக்கும் அதிக இழப்பீடு வழங்க முன்வர வேண்டும் என கேட்டுக்கொண்டார் தமிழர் தேசம் கட்சியின் முது முழு மது வழக்கு கொண்டு வர வேண்டும் மேலும் கள்ளச்சாரத்தை முழுமையாக ஒழிக்க வேண்டும் என்ற தலைமையில் கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் முருகேசன் அவர்கள் தலைமையிலும் அண்ணன் கே கேஸ் அவர்கள் ஆணைக்கு இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறிருந்தேன் தமிழக அரசு வந்து சொன்ன வாக்குறுதிகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் முழு மதுகளுக்குள்ளாலும் படிப்படியாக கடைகளை குறைக்க வேண்டும் இள விதைகள் விதவைகள் அதிகமாகிக் கொடுக்காங்க மேலும் கள்ளச்சாராயம் பெருகிக் கொண்டிருக்கின்றன இந்த கள்ளச்சாராயத்தை முழு முதுமை முழுமையாக